Hi viewers, அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.
Hi viewers, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகம் பவானி வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த சிவன் விநாயகர் பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பத்தடி உயரம் கொண்ட சிவன் விநாயகர் இது. இந்த சிலை இந்த சிலை பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக ஃபுல்லி வந்து ஒரு சிவன் எப்படி இருப்பாரோ அந்த அமைப்பில் சொல்ல அந்த சிலை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த சிலை வந்து இப்போ பெயிண்டிங் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த பாருங்க ஒவ்வொரு இதுக்கும் எந்த மாதிரி பெயிண்டிங் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தாவே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலையோட அமைப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி சிவனோட அமைப்பில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ரிஷப வாகனத்தில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து கைலை மலை மீது நடனமாடும் கோலத்தில் நின்ற சிவபெருமான் அங்கிற அமைப்பில் இருக்கிற ஒரு கணபதி சிலையை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது முதல் கட்ட பெயிண்டிங். இந்த சிவன் சிலை வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் பெயிண்டிங் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பாருங்க சிவனோட கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இந்த சிலை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது ஃபுல்லி வந்து சிவபெருமான் சிலை. சிவபெருமான் சிலையில வடிவமைக்கப்பட்டுள்ள விநாயகர் பெருமான் இவர். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்தடி உயரம் கொண்ட விநாயகர் பெருமான் இவர். பாருங்க இதோட பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப வாகனம் இருக்கு. சிவபெருமான் வந்து கைலை மலையின் மீது நின்ற கோலத்தில் வந்து நடனமாடும் கோலத்தில் நின்ற மாதிரி அந்த சிலை வடிவமைச்சிருக்காங்க. மேலே பாருங்க வந்துட்டு சிவபெருமான் எப்படி இருப்பாரோ ஃபுல்லி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி வந்து வந்து சிக்ஸ் பேக் கொண்ட ஒரு விநாயகர் பெருமான் கூட சொல்லலாம். சிவபெருமான் தோற்றத்தில் அமைந்த ஒரு விநாயகர் பெருமான். இந்த சிலை வந்து இப்போ நம்ம விநாயகர் கைவினை அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி சிலை வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஸ்க்ரீனில் கீழே வர நம்பரை உடனே தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வேண்டிய சிவனுடன் கூடிய விநாயகர் பெருமான் சிலையை கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். வியூவர்ஸ், இப்போ வந்து நம்ம பார்த்துருக்கிற சிலை வந்து பார்த்தீங்கன்னா அன்ன வாகனத்தின் மீது அமர்ந்த கணபதி சிலையை பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, இதில் வந்து அண்ணா வாகனம் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதோட பெயிண்டிங் பாருங்க கொடுத்துருக்காங்க. அன்னப்பறவை எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க, அதோட விழிகள், அதோட பெயிண்டிங்ஸ் அமைப்பு எல்லாமே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்தில் வந்து அன்னப்பறவையின் மீது அமர்ந்த கோலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தடி உயரம் கொண்ட விநாயகர் பெருமான் இவர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் பெயிண்டிங் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இது டிசைன் பாருங்க மிகவும் அற்புதமாக இருக்கும். பெயிண்டிங் ஆகட்டும் எல்லாமே உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கீழே வர நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிற சிலை வந்து பார்த்தீங்கன்னா மயில் மீது அமர்ந்த விநாயகர் பெருமான், பத்தடி உயரம் கொண்ட மயில் வாகனத்தின் மீது அமர்ந்த முருகப்பெருமானை போன்ற அமைந்துள்ள ஒரு விநாயகர் சிலையை பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, கிட்டத்தட்ட மயிலே வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தடி உயரத்திற்கு இருக்கும். அதுக்கு மேலே வந்து அமைந்திருக்கின்ற விநாயகர் பெருமான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தொண்ணூறு பர்சன்டேஜ் பெயிண்டிங் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் ஆபரணங்களுக்கு மட்டும் பெயிண்டிங் கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ மிக பிரம்மாண்டமாக ஒரு சிலை வாங்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சிலைகளை நீங்கள் சூஸ் பண்ணலாம். மிகவும் பிரம்மாண்டமான சிலைகளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அடுத்தடுத்து ரெண்டு சிலைகளை பார்த்துருக்கோம். சிவபெருமான் இது மாதிரி போன்ற நிறைய சிலைகள் நம்மகிட்ட இருக்குது. ஸோ விநாயகர் சதுர்த்தி நெருங்கிட்டு இருக்குது. உங்களுக்கான சிலைகளை நீங்கள் வாங்கணும் அப்படிங்கும்போது ஸ்க்ரீனில் கீழே வர நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகம் பவானி. இப்போ பார்த்துருக்கிற சிலை வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே ஸ்டைல் அமைஞ்ச ஒரு சிம்மாசனத்தில் ஒரு கம்பீரமான ஒரு போஸ்டில் உட்காந்துருக்கிற விநாயகர் பெருமானை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி இந்த சிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்போ வேஷ்டி கட்டுற மாதிரி த்ரீ டி அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த அமைப்பில் இருக்கிற விநாயகர் இவர் வந்து எட்டு அடி உயரம் கொண்ட ஒரு விநாயகர் பெருமான். அதே டிசை அதே டிசைனில் வேற ஒரு கலரில் இருக்கிற இன்னொரு விநாயகர் பெருமானை பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து பெயிண்டிங் ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் இது ஃபினிஷிங் பண்ணதுக்கு இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த மாதிரி சிலைகள்லாம் ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலத்தில் மும்முரமாக தயாராகிட்டு இருக்கு. உங்களுக்கான சிலைகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, சீக்கிரமாக நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானோட பேக்ரவுண்டை கொண்ட மிகப்பெரிய ஒரு பத்தடி உயரம் கொண்ட ஒரு விநாயகர் பெருமான் நல்லா சோபாவில் கம்பீரமாக உட்காந்துட்டு இருக்காரு. பாருங்க, ஆபரணத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் பெருமானோட வந்து பெயிண்டிங் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சிலைகள் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கும்போது ஸ்க்ரீனில் கீழே ஒரு நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகம் பவானி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சிலை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு விநாயகரும் வந்து தாமரை மீது அமர்ந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. லட்சுமி தேவி மற்றும் சரஸ்வதி தேவியை கொண்ட விநாயகர் சிலை பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கலசத்தை கொண்ட லட்சுமி தேவியை வந்து ஒரு தாமரை மீது உட்கார்ந்து அந்த அமைப்பில் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி இது சரஸ்வதி தேவியோட அமைப்பில் வந்து தாமரை மீது அமர்ந்திருக்கிற விநாயகர் சிலையை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா செல்வம் வேணும் அப்படிங்கிறீங்க இந்த விநாயகர் சிலையும், படிப்பு கல்ல படிப்பு வேண்டுங்கிறீங்க இந்த விநாயகர் சிலையை நீங்கள் வாங்கி வைக்கும்போது உங்களுக்கான நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்தும் கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு அப்படியே பாருங்கள், சமயபுரத்து மாரியம்மன் விநாயகர் சிலைகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மான் ரதத்தின் மீது அமர்ந்த விநாயகர் சிலைகள் இருக்குது. இதுமாதிரி பாம்பே சிலைகள், இந்த மாதிரி நிறைய சிலைகள் நம்மகிட்ட இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிலைகள் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் நேராக வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கான சிலைகளை நீங்கள் வாங்கிக்க முடியும். இப்போ பார்த்துருக்க சிலை வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே மாடலில் இருக்கிற ஒரு பிரம்மாண்ட விநாயகர் சிலையை பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து கூட வந்து பார்த்திங்கன்னா வலிமை குறிக்கக்கூடிய சிம்பிளாகவும், கோவ பூஜையை குறிக்கக்கூடிய பசு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே திரிசூலம் இருக்குது வேல் வழிபாட்டிற்காகவும், யானை பிளிருக்கின்ற அமைப்பில் வந்து பேக்ரவுண்டில் கொடுத்துருக்காங்க. யானை பிளிருக்கின்றது அப்படின்னா வெற்றியை குறிக்கக்கூடிய அமைப்பும், கீழே வந்து பார்த்திங்கன்னா குதிரை வாகனம் இருக்கக்கூடிய அமைப்பும், கிட்டத்தட்ட ஒரு ஏழு பூஜையை உள்ளடக்கிய ஒரே ஒரு விநாயகர் பெருமான் மிக பிரம்மாண்டமானது. நீங்கள் விநாயகர் பெருமான் கூட எந்த வாகனத்தை வச்சு வழிபடுறீங்களோ அதுக்கு உண்டான பலன் உங்களுக்கு விநாயகர் பெருமான் கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ விநாயகர் சதுர்த்தி நெருங்கிட்டு இருக்குது. உங்களுக்கான சிலைகளை நீங்கள் வாங்கணும் அப்படிங்கும்போது ஸ்க்ரீனில் கீழே வர நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகம் பவானி.
ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.